அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணமாக ஐம்பத்தி ரெண்டாவது மாவட்டமாக இது திமுகவுக்கு வைக்கிற வெடியா நமக்கு வைக்கிற வெடியான்னு தெரியல. எதுவும் தமிழகத்தை மிகவும் அழைத்து பார்த்து கொண்டிருக்கின்ற கட்சி ரீதியாகவும் சரி, இந்த பகுதி மக்களுக்கும் சரி, இந்த பகுதியில் சாலைகள், ரோடுகள், பாலங்கள், குளங்கள் அனைத்தையும் கொங்கு மண்டலத்தை மிளிர வைத்துக் கொண்டிருக்கின்ற எனது அன்புக்குரிய அண்ணன் எஸ் பி வேலுமணி அவர்களே, முன்னாள் அமைச்சர், எனது நெருங்கிய நண்பர், புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய அன்பை நேரடியாக பெற்றவர், எனது மதிப்பிற்கு மரியாதைக்குரிய பொள்ளாச்சி அண்ணன் ஜெயராமன் அவர்களே, முன்னாள் அமைச்சர் நண்பர் சட்டமன்ற உறுப்பினர் தாமோதரன் அவர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் எட்டிமடை சண்முகம் அவர்களே, முத்து கருப்பசாமி அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் சூலூர் கந்தசாமி அவர்களே, மாநில பொதுச் செயலாளர் ஏ பி முருகானந்தம் அவர்களே, எனது பேரன்பிற்கும் பெரும் மரியாதைக்கும் உரிய இந்த பகுதியில் பாரதிய ஜனதா கட்சியை கண்ணின் இமை போல் கட்டி காத்து வருகின்ற, பாரதிய ஜனதா கட்சிக்கு தன்னையே அர்ப்பணித்திருக்கின்ற எனது ஆருயிர் தம்பி வசந்தராஜன் அவர்களே, சூலூர் சட்டமன்ற உறுப்பினர் கந்தசாமி அவர்களே, மாநில பொதுச் செயலாளர் கருப்பு முருகானந்தம் அவர்களே, அவர்களோடு இந்த நிகழ்ச்சியை தமிழகமெங்கு ஒருங்கிணைத்து வந்து கொண்டிருக்கின்ற தஞ்சாவூர் இளங்கோ மகா சுசீந்திரன் லோகநாதன், தமிழ் மாநில காங்கிரசினுடைய குணசேகரன், முன்னாள் மாவட்ட தலைவர்கள் முத்துராமலிங்கம், பாபா ரமேஷ், ஆறுமுக சந்திரசேகரன் சந்திரமோகன், சிறுபான்மை அணியினுடைய மாநில தலைவர் ஜான்சன், மாவட்ட பொதுச் செயலாளர்கள் துரை ரகுநாதன், ஏ பி கோவிந்தராஜ், ராஜேஷ், சிவசுப்பிரமணியம் மற்றும் இந்த நிகழ்ச்சி எப்படி நடைபெறுகிறது, இதையும் தாண்டி நான் புதுக்கோட்டையில் பெரிய நிகழ்ச்சி நடத்த வேண்டும், நடத்த முடியுமா என்பதையெல்லாம் பார்ப்பதற்காக வந்திருக்கின்ற புதுக்கோட்டை மாவட்ட தலைவர் ராமச்சந்திரன் அவர்களே, பண்ணுவாரா பண்ண முடியாதா என்பது தெரியாது. நாமக்கல் மேற்கு மாவட்டத்தினுடைய மாவட்ட தலைவர் ராஜேஷ், தம்பி ராஜேஷ் அவர்களே, கோயம்புத்தூர் நகர் மாவட்டத்தினுடைய தலைவர் எனது அன்பு தம்பி ரமேஷ் அவர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சேலஞ்சர் துரை அவர்களே, அண்ணன் கே எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்களே, இந்த பகுதியில் இருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் பாரதிய ஜனதா கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ், ஐஜேகே மற்றும் தோழமை கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவு கலந்த வணக்கத்தை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். கொங்கு மண்டலம் என்று சொன்னாலே அதற்கு ஒரு தனி மதிப்பும் மரியாதையும் தமிழகமெங்கு உண்டு, ஏன் உலகமெங்கு உண்டு. இந்த பகுதியில்தான் ஒரு மரியாதையை பார்க்க முடியும். ஒரு மரியாதையோடு பழகின்ற தன்மையை எந்த ஜாதியாக இருந்தாலும் எந்த மதமாக இருந்தாலும் இந்த பகுதியில் வசிக்கின்ற மக்கள் எல்லோரையும் ஒரு மரியாதையோடு பேசுகிறது. ஏனுங்க, எப்போ வந்தீங்க, சாப்பிட்டு போட்டு போறீங்களா, தாட்டி விட்டு போறீங்களா, ஏனுங்க, இங்கே அங்கே எத்தனையோ இங்கே இங்கே மட்டும்தான் உண்டு, எத்தனையோ இங்கே இங்கே மட்டும்தான் உண்டு. அண்ணன் எஸ் ஆர் சேகர் பார்க்கார், இதெல்லாம் எதுக்காக இப்படி பேசுகிறாருன்னு பார்க்குறாரு. நான் உண்மையை தான் எப்பொழுதுமே சொல்லுவேன், இப்பொழுதும் உண்மையை தான் சொல்கிறேன். ஆனால் வருங்காலத்தில் ஏப்ரல் மாதம் நடைபெற இருக்கிற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி பெரும்பான்மையாக ஆட்சி இடங்களை பிடித்து அண்ணன் இ பி எஸ் அவர்கள் கவர்னர் மாளிகையிலே போய் எடப்பாடி பழனிசாமி என்னும் நான் அப்படிங்கிற பதவி ஏறக்கூடிய நாள் வரும். மேடையில் இருக்கின்ற பல பேர்கள், ஏன் எதிரே இருக்கிறவர்கள் கூட அமைச்சர்களாக சட்டமன்ற உறுப்பினர்களாக நிச்சயமாக வருவார்கள் என்பதை எடுத்துக்காட்டுகின்ற கூட்டம் தான் இன்றைக்கு கிணத்துக்கடவு பகுதியிலே கூடியிருக்கிற கூட்டம். இது என்ன சாதாரண கூட்டமா? அல்ல எதையும் எதிர்பார்த்து வந்திருக்கிற கூட்டமா இது? இன்றைக்கு கோயம்புத்தூரிலே ஒரு மாநாடு போல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். கோட்டுக்கும் காசுக்கும் அந்த கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அண்ணன் எஸ்பி வேலுமணி அவர்களும் அண்ணன் ஜெயராமன் அவர்களும் இந்த பகுதியிலே இந்த பகுதியை எவ்வளவு சுத்தப்படுத்தி குளங்கள், மேம்பாலங்கள், நடைபாதைகள், யார் எந்த சொன்னாலும் சரி, கொங்கு மண்டலத்தில் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் அனைத்து இடங்களிலும் அப்போதே வென்ற இடம்தான் இந்த கொங்கு மண்டலம். இப்போதும் ஒரு இடம் கூட தவறாமல் கொங்கு மண்டலம் மட்டுமல்ல, சோழ மண்டலமாக இருந்தாலும் சரி, அல்லது பாண்டிய மண்டலமாக இருந்தாலும் சரி, சென்னை பட்டணமாக இருந்தாலும் சரி, எல்லா இடங்களிலும் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்று நிச்சயமாக ஆட்சி அமைக்க வேண்டும் என்பதுமான இந்த பகுதியிலே ஈச்சனாரி அம்மன், ஈச்சனாரி விநாயகர் இருக்கிறார். பக்கத்திலே தான் நம்மளது ஆனைமலையிலே மாசாணி அம்மன் இருக்கிறார். பேரூர் மடம் இருக்கிறது. மருதமலை முருகன் இருக்கிறார். மேற்கு தொடர்ச்சி மலையின் அடிவாரத்தில் தான் இன்று அனைத்து குன்றுகளும் இருக்கிறது. எல்லா குன்றுகளிலும் குமரக்கடவுள் இருக்கிறார்கள். பேரூர் மடம் இன்னைக்கு சைவத்தையும் தமிழையும் போற்றி மகிழ்ந்து கொண்டிருக்கிறது. எப்படி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நேற்று கூட அவருடைய காசி சங்கமம் பேச்சை முடிக்கும் போது சொல்லியிருக்கிறார், உத்தரப்பிரதேச மாநிலத்தில் லக்னோவில் நிறைய படங்க பள்ளிக்கூடங்களில் இன்றைக்கு தமிழை கற்றுக் கொடுப்பதற்கு உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள் உத்தரப்பிரதேச மாநிலத்தில். ஆனால் இங்கே இருக்கிற முதலமைச்சர் தமிழ் தமிழ் என்று சொல்லி தமிழை வைத்தே இன்றைக்கு பிழைத்துக் கொண்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலை இன்றைக்கு அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு இருக்கிற நோக்கமெல்லாம் தன்னுடைய மகன் ஸ்டாலின் முதல் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை முதலமைச்சராக்க வேண்டும் என்பதற்காகவே இன்றைக்கு கூட்டணி கொங்கு மண்டலத்தில் இந்த நிகழ்வு நடையின் போது ஆயிரக்கணக்கான பெண்கள், தாய்மார்கள், குழந்தைகள் அழகான ஆட்டம்.
வள்ளி கும்மி ஆட்டம், ராஜ கணபதி வள்ளி கும்மி ஆட்டம் எவ்வளவு கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. பார்ப்பதற்கே கண் ஆயிரம் வேண்டும் போல் இருக்கிறது. ஒரு கண் இருந்தால் போராது, ஆயிரம் கண் கொண்டு பார்த்தால் கூட அத்தனை அழகு இந்த பகுதி மக்களுக்கு. என்னுடைய அன்பு சகோதரர் அண்ணாமலை அவர்கள் வரும்போது சொன்னார்கள், அண்ணா இந்த ஆட்டத்தில் பல சூட்சுமம் இருக்கிறது. அவர்கள் வலது பக்கம் நெளிந்து ஆடும்போதும் இடது பக்கம் எழுந்து ஆடும்போதும் பெண்களுக்கு அதிலே கர்ப்பப்பை பலமாக இருக்கும். அது மட்டுமல்ல, அவருடைய முதுகுதண்டு பலமாக இருக்கும். பெண்கள் குழந்தைகள் பேறுகாலத்தின் போது அது பெரிய உதவியாக இருக்கும். அது மட்டுமல்ல, பாரம்பரிய நடனம் சங்க காலத்தில் நாம் படித்திருக்கிறோம், குரத்தி பாட்டு பள்ளு பாட்டு என்றெல்லாம் படித்திருக்கிறோம். ஆனால் இந்த ராஜகணபதி ஆட்டம் இருக்கிறதே, இங்கே பார்த்த உடனே எனக்கும் ஆடணும் போல தோணியது. ஒரு நிமிடம் ஆடினேன், நானும் அண்ணாமலை அவர்களும் ஆடினோம். ஆனால் நாங்கள் இருவரும் இன்னொரு ஆட்டம் ஆடப் போகிறோம். அந்த ஆட்டம் தேசிய ஜனநாயக கூட்டணியோடு சேர்ந்து தமிழகத்தில் மாண்பு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் என்ன நினைத்தார்களோ, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்ன நினைத்தார்களோ, என்ன நினைத்து இந்த கூட்டணியை உருவாக்கினார்களோ, அதை வெற்றி பெறுவதற்கு நாங்கள் இருவரும் சேர்ந்து ஆடுகிற ஆட்டம் இனிமேல் தான் இருக்க போகிறது. எங்கள் அண்ணன் பொள்ளாச்சியாரம் பார்ப்பார், என்ன நீ மட்டும்தான் ஆடுவியா, எங்களுக்கு ஆட தெரியாதா அப்படின்னு. உங்களுடைய ஆட்டம் நம்ம ஏற்கனவே அண்ணன் வேலுமணி அவர்களோடு சேர்ந்து ஆடிய ஆட்டங்கள் பெரிய ஆட்டம். நாங்கள் வேற, நீங்கள் வேற எதையும் நினச்சிடக்கூடாது. நான் இதே மாதிரி இந்த கும்மி ஆட்டம் தான், வேற ஒன்றும் இல்லை. அத்துணை அளவிற்கு இன்னைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைத்து வெள்ளி விழா கூட்டம் வெற்றி விழா கூட்டமோ என்று நினைக்கின்ற அளவிற்கு இந்த கிணத்துக்கடவு பகுதி நடந்திருக்கிறது. வேளாண் துறை அமைச்சராக இருந்தவர் கிணத்துக்கடவு ராம தாமோதரன் அவர்கள். ஆனால் கடவு கடவு கிணத்து கடவு என்று சொன்னால் அது பாதை என்று பொருள், பாஸ் பண்றது என்று பொருள். பாலக்காட்டு கணவாய் வழியாக காற்று வீசுகின்ற காரணத்தினால் இந்த கிணறுகள் அதிகமாக இருக்கிறது. ஆனால் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் அதிகமாக மழை பெய்வதற்கு காரணம் இந்த பாலக்காட்டு கணவாய் வழியாக வருகிற அந்த காற்று தான் மே தென்மேற்கு பருவக்காற்றுக்கு ஆதாரமாக இருக்கிறது. இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இடம் இந்த கிணத்து கடவு. இந்த கிணத்து கடவிலிருந்தான் இன்றைக்கு வெற்றியை நாங்கள் தொடங்கப் போகிறோம். இன்றைக்கு தமிழன் தலைநிமிர ஐம்பத்தி ரெண்டாவது பயணமாக இன்றைக்கு நடைபெறுகிறது. நேற்று நானும் மதிப்புக்குரிய அண்ணாமலை அவர்களும் ஊட்டியிலே பேசினோம். ஆயிரக்கணக்கானவர்கள் பெண்களும் ஆண்களும் வந்து குவிந்தார்கள். என்ன காரணம்? இந்த ஆட்சி மீது உள்ள வெறுப்பு. இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்பதற்காக ஆதாரமாக வருகின்ற கூட்டம் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் இன்றைக்கு கிணத்துக்கடவிலே கூடியிருக்கிறார்கள். ஏன் இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும்? ஒரு நிமிடம் ஒரு வீடியோ காட்சி பார்க்கலாம். அது பிறகு
தொழில் தலைநகரமாக கருதப்படுற கோயம்புத்தூர் இந்த திமுக ஆட்சியில் கொலை நகரமாக மாறியிருக்கு.
சட்டம் ஒழுங்கு என்னுடைய நேரடி கண்காணிப்பில் இருக்கும்.
கொங்கு பகுதியில் தொடர்ந்து தனியாக வீட்டில் வசித்து வருபவர்களை குறிவைத்து நான்கு இரட்டை கொலைகள் நடைபெற்றிருக்கிறது.
வயதான தம்பதியினர் கொலை வழக்கில் போலீஸ் விசாரணையில் திடுக்கிடும் தகவல் வெளியாகியுள்ளது.
கோவை கார் ஓட்டுநர் எரித்து கொலை செய்தது திமுக கவுன்சிலர் உட்பட மூன்று பேர்.
கோவையில் பாஜக நிர்வாகி அரிவாளால் வெட்டப்பட்ட சம்பவத்தில்
கோட்டை ஈஸ்வரன் கோவில் அருகே நடந்த குண்டு வெடிப்பை சிலிண்டர் வெடிப்புன்னு மறைக்க முயற்சி செய்தது இந்த கையாலாகாத திமுக அரசு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று எட்டாம் ஆண்டு கோவையில் நடந்த குண்டு வெடிப்புக்கு மூளையாக செயல்பட்ட குற்றவாளி பாஷாவிற்கு போலீஸ் மரியாதையுடன் இறுதி அடக்கம் செய்தது. இதுதான் இந்த திமுக அரசு செய்த சாதனைகள்.
சட்டம் ஒழுங்கு என்னுடைய நேரடி கண்காணிப்பில் இருக்கும். குற்றங்கள் இரும்பு கரம் கொண்டு தடுக்கப்படும்.
வாயாலே வட சுடுவார், நன்றாக வாயாலே வட சுடுவார்.
ஆணும் பெண்ணும் பேசிக் கொண்டிருக்கும் போது அங்கு வந்த மூன்று கொடூரர்கள் ஆண் நண்பரை அடித்து கொடூரமாக தாக்கி அந்த பெண்ணை கூட்டு பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்கிறாங்க. ஆனால் முதல்வரோ
இந்தியாவிலேயே அனைவரும் விரும்பி வந்து வாழக்கூடிய மாநிலமாக நம்முடைய தமிழ்நாடு இன்றைக்கு அமைதி பூங்காவாக விளங்கி கொண்டிருக்கிறது.
நாங்க வர்றோம்ப்பா. எவ்வளவு பிட்டு இழத்தாப்பா அந்த காதுக தாங்க. வாங்க எம்புட்டு போய்
லேசா புழுங்கினாவே கண்டுபிடிச்சிடறாங்கல்ல. அது சரி, அவங்கள நம்ம வாயை பார்த்து பார்த்து வருஷ கணக்கா பழகிட்டாங்கல்ல, கண்டுபிடிக்கத்தானே செய்வாங்க.
இப்படி சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்திருப்பதால் கோவை மாவட்டத்திற்கு வரும் தொழில்கள் வேறு மாநிலங்களுக்கு சென்று விடுகிறது. சொந்த மாநிலத்தின் தொழில் வளத்தை காப்பாற்ற திறனில்லை. ஆனால் முதலீடுகளை ஈர்க்கிறோம் என்ற பெயரில் ஆண்டுக்கு ஒரு முறை வெளிநாட்டிற்கு சுற்றுலா சென்று விடுகிறார். நீங்கள் கொண்டு வந்த முதலீடுகளால் எத்தனை நிறுவனங்கள் தொடங்கப்பட்டுள்ளது, எவ்வளவு வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளது, வெள்ளை அறிக்கை வெளியிடுங்கள் என்று கேட்டால் தொழில்துறை அமைச்சரின் பதில் இதோ.
திருப்பி திருப்பி சொல்றேன், எனக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்லை. வெள்ளை அறிக்கை வச்சிருக்கேன் நான். புரியுற ஒரு நல்ல ஒரு வெள்ளை அறிக்கை இப்ப எப்ப வேணா கொடுங்க. இதுதான் அவருக்கு புரியும்.
அதாவது கழுது மேய்க்கிற பையனுக்கு இப்படி ஒரு அறிவான்னு உன் மேல எல்லாருக்கும் பொறாமடா.
இங்குள்ள வெள்ளலூர் குப்பை கிடங்கால் சுற்றியுள்ள பகுதிகளில் வசிக்கும் மக்கள் பல்வேறு பிரச்சனைகளுக்கு ஆளாகி வருகிறார்கள். குறிப்பாக நிலத்தடி நீர் மாசடைந்து பயன்படுத்த இயலாத நிலைக்கு மாறிவிட்டது. இதனை சரி செய்ய திமுக அரசுக்கு மனமில்லை. அதே சமயம் கேரளாவின் மருத்துவ கழிவுகள் இங்கு வரையறை இன்றி கொட்டப்படுகிறது. அதை தடுக்க நம் முதல்வருக்கு திராணி இல்லை. ஆனால் இங்குள்ள கனிம வளங்களை மட்டும் கேரளாவுக்கு தாரை வார்த்து விடுகிறார்.
கோவையில் இயங்கி வரக்கூடிய முன்னூறுக்கும் மேற்பட்ட கல்குவாரிகளில் எண்பது சதவீதத்திற்கும் மேலானவை அனுமதியின்றி செயல்படுவதாகவும் அரசு அதிகாரிகள் உதவியுடன் கற்கள், ஜெல்லிகள், எம்சான் போன்றவை கேரளாவுக்கு கடத்தப்படுவதாகவும்.
இவ்வளவு துரோகத்தையும் கோவைக்கு இழைத்துவிட்டு கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாமல் ஓணத்திற்கு முதல் ஆளாக கேரளா சென்று வாழ்த்து சொல்கிறார்.
என்ற பிரியப்பட்ட மலையாளிகளுக்கு இருதயம் நிறைஞ்ச ஓணாசம்சகள்.
கிணத்துக்கடவு அருகே தண்ணீர் பஞ்சம் தலைவிரித்து ஆடுகிறது. மக்கள் தங்களின் அன்றாட பயன்பாட்டிற்கே விலைக்கு வாங்க வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இதை இந்த அரசு சரி செய்திருக்கிறதா? ஆனால் சொத்து வரி, தண்ணீர் வரியை மட்டும் பல மடங்கு உயர்த்தி சாமானிய மக்களின் வயிற்றில் அடிக்கிறார்கள். ஆனைமலையாறு நல்லாறு திட்டத்தை நிறைவேற்றுவோம் என்று கூறி அதை காற்றில் பறக்கவிட்டு மக்களை தவிக்கவிட்ட திருட்டு திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளை நிராகரித்து கோவையின் நலனில் அக்கறை கொண்டிருக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைய ஆதரவு அளிப்போம்.
இந்த டிவியை பார்த்தீங்களா? வாயாலே வடை சுடுவார் நம்ம முதலமைச்சர், வாயாலே வடை சுடுவார். எவ்வளவு பொய் பார்த்தீங்களா? எவ்வளவு பித்தலாட்டம். அஞ்சு வருஷம் ஆச்சு. கோயம்புத்தூர்ல ஒரு சிலிண்டர் வெடிச்சு, கார்ல குண்டு வெடிச்சது. அதுக்கு பிறகு அது சிலிண்டர் வெடிப்புன்னு டிஜிபி, அன்னைக்கு இருந்த டிஜிபி உடனே பேட்டி கொடுத்தார். நமது அண்ணாமலை அவர்கள் உடனடியாக அன்னைக்கு ட்விட்டர்ல போட்டு உடனடியே சிலிண்டர் வெடித்தது, சிலிண்டர் வெடிப்பு அல்ல குண்டு வெடித்ததுன்னு சொன்னதுக்கு போராட்டம் நடத்தின பிறகு அதற்கு நடவடிக்கை இல்லை. வெள்ளலூர் குப்பை கால்வாய், வெள்ளலூர்ல குப்பை, நம்ம வசந்தராஜனும் சந்திரசேகரும் நடத்தாத போராட்டங்களே கிடையாது. எங்கேயாவது அது விடிவு காலம் உண்டுமா? விடியாத அரசு. ஆனா விடிவே இல்லை, மக்களுக்கு விடிவில்லை, அவருடைய குடும்பத்திற்கு மட்டும் எல்லாமே விடிந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் இந்த ஆட்சியினுடைய கோளாறாக இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு சாரி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் கோவையிலே குண்டு வெடிப்பு நடந்தது. இறந்தது எத்தனை பேர், எத்தனை உயிர்கள் பாதுகாப்பு பலியானது. அன்றைக்கு மட்டும் பொள்ளாச்சி மகாலிங்கம் ஒரு வார்த்தை சொல்லவில்லை என்று சொன்னால் இன்றைக்கு கோயம்புத்தூர் இன்னைக்கு இருக்காது, சுடுகாடாக மாறி இருக்கும். அந்த அளவிற்கு இங்கே அக்கிரமங்கள் தொடர்ந்து இன்னைக்கு ஆக்கிரமிப்புகள். இந்த வீடியோல பார்த்தீங்க, ஜெயிலில் இருந்த ஒருவருக்கு ஜெயிலில் இருந்த ஒருவருக்கு குற்றவாளிக்கு இருநூறு போலீஸ் பாதுகாப்பு. ஆனால் நல்லவர்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு கிடையாது. அவ்வளவு மோசமான ஆட்சி. தமிழ் தமிழ் தமிழ். நான் ஏற்கனவே சொன்னேன், உத்தரப்பிரதேச மாநிலத்தில் மோடி அவர்கள் இன்றைக்கு தமிழ் பள்ளிக்கூடங்களை திறப்பதற்கு உத்தரவிட்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, காசி தமிழ்ச்சங்கம் நாளைக்கு முப்பதாம் தேதி ராமேஸ்வரத்தில் தமிழ்ச்சங்கம், ராமேஸ்வரத்தில் தமிழ்ச்சங்கத்தை நடத்துவது இந்திய குடியரசு துணைத் தலைவர் மதிப்புக்குரிய சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள்.
யார் இந்த ராதாகிருஷ்ணன் அவர்கள்? நம்முடைய உறவினர், நம்முடைய குடும்பத்தைச் சேர்ந்தவர். அவரை இந்த மண்ணிலிருந்து ஆளுநராக, மேத இந்திய குடியரசு துணைத் தலைவராக உயர்த்தி காட்டிய மாபெரும் தலைவர் நரேந்திர மோடி அவர்கள் என்று சொன்னால் மிகையாகாது. நீங்கள் எல்லாம் பொய்ய சொல்லியே ஆட்சிக்கு வந்தவர்கள். கோயபல் தத்துவத்தை கடைபிடிக்கிற ஒரே ஆள் திமுகவினர். ஆனைமலை நல்லாறு திட்டம் கொண்டு வருவோம் என்று சொன்னீர்கள். முப்பது நாற்பது ஆண்டுகளாக உள்ள பிரச்சனை தீர்த்து வைக்கப்பட்டிருக்கிறதா? ஒன்றும் இல்லை. இங்கிருந்து கனிம வளங்களை எல்லாம் கொள்ளையடித்து, கனிம கொள்ளையடித்து பாலக்காட்டு கணவாய் வழியாக, செங்கோட்டை வழியாக, களியக்காவிளை வழியாக எல்லாம் இங்கிருந்து போகிறது. ஆனால் அங்கிருந்து என்ன தெரியுமா வருகிறது? நம்ம முதலமைச்சர் அவருடைய பிரதர் பினராயி விஜயன். இப்ப இந்த வீடியோல பார்த்தீங்களா, என்ற வெகுமானப்பட்ட பினராயி விஜயன் அவர்களுக்கும் இங்குள்ள மலையாளிகளுக்கும் ஓணம் அம்சங்கள் இப்படி சொல்லி அவருடைய சகோதரராக கூடிய பினராயி விஜயன் இங்க என்ன தெரியுமா அனுப்பி விடுறாரு? இங்க வந்து எல்லா கழிவு பொருட்களையும் இங்க அனுப்பி விடுறாங்க. ஆஸ்பத்திரி வேஸ்ட், கெமிக்கல் வேஸ்ட் வர்றது பூரா இங்க, இங்கிருந்து அனுப்புவது பூரா கனிம வளங்களும் பால் காய்கறிகள் அனைத்தும் கேரளாவுக்கு போகிறது. எல்லாம் யாருடைய ஏற்பாடு? எல்லாம் திமுகவினர் ஏற்பாடு. தமிழர்கள் இழுத்தவர்களா? தமிழை பற்றி பேசியே பிழைத்துக் கொண்டிருக்கிறீர்களே. இதற்கெல்லாம் ஒரு விடிவுகாலம் வர வேண்டும் என்றுதான் நாங்கள் இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி இன்றைக்கு உருவாக்கப்பட்டிருக்கிறோம். இங்கே ஒரு டெக்ஸ்டைல் மில் வர வேண்டும் என்று ரொம்ப நாளாக போராடி கொண்டிருக்கிறார்கள். பாரதியார் பல்கலைக்கழகத்திற்கு இடம் கொடுக்கப்பட்டு இதுவரையிலும் அவர்களுக்கு நிலம் கொடுக்கப்படவில்லை, நிலத்திற்கு பணம் கொடுக்கப்படவில்லை. நானூறு கோடி ரூபாய் நானூறு கோடி ரூபாய் பல்கலைக்கழகங்கள் இடம் கொடுத்தவர்களுக்கு கொடுக்கப்படவில்லை. ஏன்? பல்கலைக்கழகங்களில் இன்று ஆறு மாதமாக சம்பளங்கள் கூட எதுவும் இன்றைக்கு இதுவரையிலும் வழங்கவில்லை. இப்படி ஒரு மோசமான ஆட்சி இன்றைக்கு நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டிற்கு என்ன செய்தார்கள் என்ன செய்தார்கள் என்று கேட்கிறார்கள். பதினாலு லட்சத்து கோடி பதினாலு லட்சம் கோடி தமிழ்நாட்டுக்கு தந்திருக்கிறது. விமான நிலையங்கள், வந்தே பாரத் ரயில்கள், நாலு வழி சாலைகள் அனைத்தும் தந்தது பாரத நரேந்திர மோடி அவர்கள். மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவர்கள் கேட்கிறார்கள், என்ன செய்தார் என்ன செய்தார்? அண்ணன் இபிஎஸ் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது பதினோரு மருத்துவக் கல்லூரிகளை பெற்று தந்தவர் அண்ணன் இபிஎஸ் அவர்கள். பதினோரு மருத்துவக் கல்லூரி கொடுத்து மகிழ்ந்தவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். யாருக்காக? தமிழ் தமிழ் மக்களுக்காக. இதுவரையில் ஒரு மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்திருக்கிறீர்களா? ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம் இதுவரையிலும் கொண்டு வந்திருக்கிறீர்களா? எதையும் கொண்டு வரவில்லை. ஆனால் எல்லாம் பேச்சிலே போய் கொண்டிருக்கிறது. இறுதியாக திருப்பரங்குன்றத்திற்கு வந்திருக்கிறார்கள். நீதிபதி தீர்ப்பு வழங்குகிறார். திருப்பரங்குன்றம் மலையில் தீபத்தூணில் தீபம் ஏற்றலாம், ஒரு போலீஸ் கமிஷன் உள்பட பத்து பேர் போகலாம் என்று தீர்ப்பு வழங்குகிறார். அன்றைக்கே அனுப்பியிருந்தால் ஒரு பிரச்சனை வந்திருக்காது. தமிழ்நாடு முழுவதும் இன்னைக்கு அங்கே திருப்பரங்குன்றத்தை நோக்கி இருக்கிறது. இனி வருகிற பௌர்ணமி தினங்களிலெல்லாம் அங்கே கிரிவலம் நடக்கப் போகிறார்கள். அங்கே உள்ள தாய்மார்கள் இன்று அங்கே விளக்கேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இறந்து போனது ஒரு உயிர், பூரணச்சந்திரன். ஒரு அமாவாசை தினத்தில் பூரணச்சந்திரன் மறைந்து விட்டான். திருவண்ணாமலையில் தீபம் ஏற்ற முடிகிறது, திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்ற முடியவில்லை என்று வருத்தப்பட்டு மனம் உழன்று மூன்று நாட்கள் வீட்டிலே இருந்து தன்னுடைய தேக்குமர உடலை எண்ணெய் விட்டு கொளுத்தி, அதுவும் திருப்பரங்குன்றத்தில் போனால் புனிதம் கெட்டுவிடுமே என்று பார்த்து அவர்கள் பெரியார் சிலைக்கு முன்னாலே போய், கடவுள் மறுப்புக்குள்ளே பெரியார் சிலைக்கு முன்னாலே போய் தன்னுடைய உடலை எழுத்தி மாய்த்துக் கொண்டார். இது போன்ற சம்பவங்கள் இனி தமிழகத்தில் நடக்கக்கூடாது. அதற்காக இந்த ஆட்சி தொடரக்கூடாது. இந்த கூட்டணியை உருவாக்கிய இருவரும் தலைவர்கள், இந்த பாரதிய ஜனதா கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு ஜனசங்கத்தால் உருவாக்கப்பட்ட கட்சி. இன்றைக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலே ஒரு அமைச்சர் மீது ஊழல் குற்றச்சாட்டு சொல்ல முடியாது. ஆனால் இன்றைக்கு திமுக அமைச்சர்கள் பதினேழு பேர் மீது ஊழல் குற்றச்சாட்டு இருக்கிறது, இடி வழக்கு இருக்கிறது, வருமானத்துறை வரி வழக்கு இருக்கிறது. யாரும் தப்பிக்க முடியாது. அதே மாதிரி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கிய அற்புதமான இயக்கம். வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி, மக்கள் மனதில் வாழ்கின்ற மாபெரும் தலைவர் உருவாக்கிய அற்புதமான இயக்கம், ஊழலற்ற கட்சி, ஊழலற்ற ஆட்சி. இந்த இரண்டு கட்சிகளும் தமிழ் மாநில காங்கிரஸ், புதிய நீதி கட்சி மற்றும் பொங்கல் பிறந்து பொங்கல் முடிந்து இன்னும் எத்தனை கட்சிகள் வந்தாலும் சரி, எங்களோடு சேர்ந்தால் நீங்கள் வெற்றி பெறலாம், இல்லை நாங்கள் மட்டுமே வெற்றி பெறுவோம் என்பதை நேரத்தில் சொல்லி மாநாடு போல் நடத்தி நமது தாய்மார்களையும் குழந்தைகளையும் இந்த வள்ளு அந்த குரத்தி ஆட்டத்தில் ஆடச் சொல்லி, ராஜகணபதி ஆட்டத்தில் ஆடச் சொல்லி எங்களை எல்லாம் இவ்வளவு பெருமை சேர்த்த தம்பி வசந்தராஜன் அவர்களுக்கும் சந்திரசேகரன் அவர்களுக்கும் வருகின்ற சிறப்பித்துக் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் அனைவருக்கும், வருகின்ற நமது அனைத்து கூட்டணி கட்சியினுடைய தோழமை கட்சியினுடைய பொறுப்பாளர்கள், மண்டல தலைவர்கள், ஒன்றிய தலைவர்கள், ஒன்றிய செயலாளர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
தற்போது நமது பாசமிகு தலைவர் நயினார் அவர்களுக்கு ஏற்கலப்பை இந்த கோவை தெற்கு மாவட்டத்தின் சார்பாக வழங்கப்படுகின்றது. அதைத் தொடர்ந்து மேடையில் உள்ள தலைவர்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்படுகின்றது.